EPFO ஓய்வூதிய விண்ணப்பம் ஃபார்ம் 10 ஐ பயன்படுத்தி பென்ஷன் பெறுவது எப்படி? அதற்கான விதிமுறை என்ன? என்ன? ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO அதன் உறுப்பினர்கள் மாதாந்திர ஓய்வூதியத்திற்கு விண்ணப்பிக்க ஃபார்ம் 10 ஐ பயன்படுத்தலாம் என்று தெரிவித்துள்ளது. EPF அமைப்பு இந்த ஃபாரத்தை வழங்குகிறது. உறுப்பினர், மனைவி, கணவர், பரிந்துரைக்கப்பட்ட நாமினி போன்ற விண்ணப்பதாரர் இந்த ஃபாரத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த கட்டுரையில் ஃபார்ம் 10 ஐ பூர்த்தி செய்வதற்கான வழிமுறைகள், தேவையான ஆவணங்கள் மற்றும் ஆன்லைன் விண்ணப்ப செயல்முறை பற்றிய விரிவான தகவல்கள் குறித்து பார்ப்போம். EPF உறுப்பினர்கள் ஓய்வு பெற்ற பின்னர் மாதாந்திர ஓய்வூதியம் பெற ஃபார்ம் 10D என்ற விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். மாதாந்திர ஓய்வூதியம் பெறுவதில் தாமதங்கள் ஏற்படாமல் இருக்க தேவையான அனைத்து ஆவணங்களையும் துல்லியமாக சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம். ஃபார்ம் 10 ஐ ஆன்லைனில் பயன்படுத்த இனாமினேஷன் செய்திருப்பதையும் KYC செயல்முறை முடிக்கப்பட்டிருப்பதையும் சரியான தகவல்களை கொண்டிருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். அதன் பின் நீங்கள் கிளைம் செய்ய இருக்கும் ஓய்வூதிய வகையை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஓய்வூதியம் பெறுவதில் என்ன வகை இருக்கிறது என்று உங்களுக்கு தோன்றலாம். இது வயது மற்றும் பதவியில் இருப்பது போன்ற காரணிகளின் அடிப்படையில் மாறுபடும். பின்வரும்: ஊனமுற்றோர் ஓய்வூதியம், முழுமையான மற்றும் நிரந்தர ஊனம் காரணமாக பணியை விட்டு வெளியேறும் உறுப்பினருக்கு ஏற்றது. குறைக்கப்பட்ட ஓய்வூதியம், உறுப்பினர் 50 வயதிற்கு மேல் ஆனால் 58 வயதுக்கு குறைவாக இருந்து பணியை விட்டு வெளியேறிய பிறகு பெறும் ஓய்வூதியம். கணவனை இழந்தவர்கள் மற்றும் குழந்தைகள் ஓய்வூதியம், EPF உறுப்பினர் இறந்தவுடன் அவரின் குடும்பம் பெறும் ஓய்வூதியம். உதாரணமாக EPF உறுப்பினரின் மனைவி மற்றும் குழந்தைகள் பெற்றுக் கொள்ளலாம். பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கான ஓய்வூதியம், EPF உறுப்பினர் அல்லது அவருடைய மனைவி இறந்த பிறகு அல்லது மறுமணம் செய்து கொண்ட அவர்களுடைய மகன் அல்லது மகள் பெறும் ஓய்வூதியம். EPF ஓய்வூதியத்தை யார் கோரலாம்? விண்ணப்பதாரர் இந்த துறையில் பின்வருவனவற்றில் ஏதேனும் ஒன்றை குறிப்பிட வேண்டும். உறுப்பினர் கணவரை இழந்தவர், மேஜர் பெற்றோரை இழந்த குழந்தைகள் பாதுகாவலர் நாமினி படிவம் 10D உடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்களின் பட்டியல்: அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் பிறப்புச் சான்றிதழ், ஆதார், மனைவியின் 3 பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஆகியவற்றை வங்கி கணக்கு புத்தகத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். EPF ஆன்லைனில் 10D படிவத்துடன் ஓய்வூதியத்திற்கு விண்ணப்பிப்பது எப்படி? ஸ்டெப் 1. முதலில் www.epfindia.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடவும். ஸ்டெப் 2. அதன் பின் சர்வீசஸ் என்பதன் கீழ் எம்ப்ளாயீஸ் என்பதை கிளிக் செய்யவும்.
ஸ்டெப் 3. கீழே ஸ்க்ரோல் செய்து ஆன்லைன் சர்வீஸ் என்பதை கிளிக் செய்யவும். ஸ்டெப் 4. UAN மற்றும் பாஸ்வேர்டு ஆகியவற்றை என்டர் செய்து உறுப்பினர் இசேவா போர்ட்டலில் உள்நுழையவும். ஸ்டெப் 5. ஆன்லைன் சர்வீஸ் என்பதை கிளிக் செய்து கொடுக்கப்பட்டிருக்கும் விருப்பங்களிலிருந்து படிவம் 10 ஐ கிளிக் செய்யவும். ஸ்டெப் 6. உங்கள் வங்கிக் கணக்கை சரிபார்க்கவும். ஸ்டெப் 7. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதற்கான பெட்டியை தேர்வு செய்யவும். ஸ்டெப் 8. ஆன்லைன் கிளைம் செயல்முறைக்கு செல்லவும். ஸ்டெப் 9. குடும்ப உறுப்பினர்களின் பெயர் மற்றும் பிற விவரங்களை சரிபார்க்கவும். ஸ்டெப் 10. உங்கள் பெயர் அச்சிடப்பட்ட பாஸ்புக்கை பதிவேற்ற சூஸ் ஃபைல் என்பதை கிளிக் செய்யவும். ஸ்டெப் 11. பதிவேற்றிய விவரங்களை சரிபார்த்து கெட் OTP என்பதை கிளிக் செய்யவும். ஸ்டெப் 12. ஐ என்டர் செய்து படிவத்தை சமர்ப்பிக்கவும்.